கோவை ஒய்.எம்.சி.ஏ.வளாகத்தில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த கட்டிடம் புதுப்பிக்கப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. கோவை தலைமை தபால் நிலையம் அருகே சுமார் இரண்டு ஏக்கர் பரப்பளவில் செயல்பட்டு வரும் ஒய்.எம்.சி.ஏ வளாகம் விளையாட்டு, பொதுநல பணிகளுக்கென மக்கள் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. இந்நிலையில் இந்த வளாகத்தில் உள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த கட்டிடம் புதுப்பிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு துவங்கப்பட்டது. இதற்கான துவக்க விழா ஒய்.எம்.சி.ஏ தலைவர் ஜெயக்குமார் டேவிட் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முன்னதாக ஆயர்கள் எபனேசர் மணி மற்றும் கிறிஸ்டோபர் ஆகியோர் சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். தொடர்ந்து புதிய கட்டிடத்தை ஜெயக்குமார் டேவிட் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் ஒய்.எம்.சி.ஏ செயலாளர் சாக்ரடீஸ், பொருளாளர் தேவதாஸ், துணைத் தலைவர் தேவராஜ் சாமுவேல் மற்றும் பிரின்ஸ் செல்வசிங், அமிர்தம், ஆயர் டேவிட் பர்னாபாஸ் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஜெயக்குமார் டேவிட், ஒய்எம்சியுடைய பிரசிடெண்ட்டாக இருக்கேன். நாங்கள் இப்போ கோயம்புத்தூரில் ஒய்எம்சி காம்பவுண்டில் நூற்றி பதிமூணாவது வருஷம் உள்ள ஒரு பழைய ஒரு பில்டிங்கை கம்ப்ளீட்டாக நீட்டாக அழகாக ரினோவேட் பண்ணி, இது மக்களுடைய அஹ், மக்கள் ஏற்கனவே இது முதல்ல பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இது மறுபடியும் நல்ல முறையில் வந்து பயன்படுத்துறதுக்காக நாங்கள் இது வந்து பண்ணியிருக்கோம். இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் எங்களுக்கு. இது போக இங்கே வந்து ஏற்கனவே ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ், மற்ற ஆக்டிவிட்டீஸும் இங்கே இங்கே ரெகுலராக வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஏழை மக்களுக்கு எங்கள் நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். மெடிக்கல் ஹெல்ப் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா ஹெல்ப்பும் பண்ணனால இன்னும் இன்னும் அநேக கட்டிடங்கள் நாங்கள் எங்களுக்கு கட்டுறதுக்குள்ள ஒரு ஐடியாக்கள் எங்களுக்கு வந்து இருக்குது. அது கண்டிப்பாக நாங்கள் தொடர்ந்து நாங்கள் செய்துட்டு இருக்கோம். தொடர்ந்து எங்களுடைய நல்ல ஒரு வருமானம் வந்து வந்துகிட்டு இருக்கு. அந்த எங்களுடைய முழு மு- முயற்சியில், என்னுடைய முயற்சியில் கமிட்டி மெம்பர் பதினஞ்சு பேர் இருக்காங்க. அவங்களுடைய முழு முயற்சினாலும் இன்னும் எங்களால் எவ்வளோ டெவலப்மெண்ட் பண்ணிட்டு பொதுமக்களுக்கு எங்களால் என்ன சேவை பண்ண முடியுமோ அது கண்டிப்பாக சேவை பண்ணணும்னு எங்களுடைய ஆசை. நல்ல வாய்ப்பு கொடுத்தீங்க. வாய்ப்புக்கு நன்றி.